இந்த மேடை ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு மேடை. ஏன்னா இருபதும் பேசிட்டு போயிட்டாங்க, எழுபதும் பேசிட்டு போயிட்டாங்க, மருத்துவரும் பேசிட்டு போயிட்டாங்க, தமிழ் புலவரும் பேசிட்டு போயிட்டாங்க, வழக்கறிஞரும் பேசிட்டு போயிட்டாங்க. பின்னாடி இருக்கிற காவல்துறை மட்டும் வந்து பேசிட்டிங்கன்னா முடிஞ்சுது. நான் ஒரு விந்தையிலும் விந்தையா சில விடயத்தை பார்க்குறேன். நேற்றைய தினம் பாபநாசம் தொகுதிக்குட்பட்ட அம்மாப்பேட்டை பகுதிக்கு போனேன். அங்கே நாங்கள் வாகனத்தில் பரப்புரை பண்ணிகிட்டு இருந்தோம். திடீர்னு ஹெல்மெட் போட்டுட்டு ஒரு அண்ணன் வந்தார். வந்துட்டு மேடை நான் மேலே ஏற சொன்னோம், ஏறலை, உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னார். சொல்லுங்கண்ணே அப்படின்னு கையில் கொஞ்சம் காசு கொண்டு வந்திருந்தார். மொத்தமாக கொண்டு வந்து கொடுத்தார். சரிண்ணே ஒரு புகைப்படம் எடுத்துக்கலாம், இந்த ஹெல்மெட்டை கழட்டுங்க என்ன. கடைசி வரைக்கும் கழட்டல. நான் நினச்சேன் ஏன் இவர் கழ கழட்ட மாட்டேங்கிறாரு, ஒரு வேளை கொடுப்பது இதை இந்த கைக்கு கொடுப்பது இந்த கைக்கு தெரியாமல் இருக்கும்னு நினைப்பாங்களா, அப்படிப்பட்ட ஒரு மனுஷரும் அப்படின்னு பார்த்தேன். இல்லை இல்லை, அவர் வேற ஏதோ கட்சிக்காரரு, திமுகவோ அண்ணா திமுகவோ தெரியல. எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு நல்ல அரசியல் வந்துடணும்னு உண்மையான நேசிப்பாளர்கள், இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய, தற்போதைக்கு வேறு வழி இல்லாமல் திமுகவில் இருக்கக்கூடிய, அண்ணா திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் கூட நல்ல அரசியலை எதிர்பார்க்குறாங்க. அப்படிதான் பின்னாடி ரெண்டு அண்ணன் கரவேட்டி கட்டிக்கிட்டு சேரை போட்டு உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. நன்றிண்ணே, நன்றி. எப்படி இருக்கு அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர் தான் ஒன்று ரெண்டு பேர் அப்படி இருக்காங்கன்னு பார்த்தேன். மேலே இருக்கிற ஐயாவும் அப்படிதான் இருக்கார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு வார காலத்திற்கு முன்பு கும்பகோணத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு வேட்பாளர் அப்படியே போய் ஒரு பேரணி போய் இந்த ஒரு கலந்தாய்வு போட்டோம். அந்த கலந்தாய்வு போடுவதற்கு முன்பு ஒரு காவல்துறை சொன்னாங்க, இந்த பகுதியில் கூட்ட நெரிசலாக இருக்கும், நாங்களும் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் ஒரு பகுதியாக நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம் ஐயா, வழியை தடுக்காதீங்க, தடுத்தீங்கன்னா அந்த இடத்துல போக்குவரத்து நெரிசலாகும்னு சொல்லி போயிட்டு இருந்தோம். அதை அனுமதித்த காரணத்திற்காக ஒரு காவல் நிலையத்தில் உள்ள அத்தனை காவலர்களையும் டிரான்ஸ்ஃபர் அடிச்சிட்டாங்க. இது அதிகாரத்தின் திமிரா இல்லையா? இது அதிகாரத்தின் உச்சமா இல்லையா? இவற்றெல்லாம் யார் கேள்வி கேட்க போறோம்? யார் பேச போறோம்? இப்படியே கடந்து போக போறோமா? அருமை சொந்தங்களை தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. மயிலாடுதுறை நின்ற பாராளுமன்ற தற்போதைய உறுப்பினராக இருக்கிறவர் அண்ணன் ராமலிங்கம் அவர்கள். அவர் எதுக்காக இங்கிருந்து போனாரு? இந்த பகுதி காவிரியினுடைய கடைமடை பகுதி, விவசாயம் பொன்கொழிக்கின்ற பகுதி, சின்ன சின்ன தொழிற்சாலைகள், நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியிலிருந்து போன ஒரு மனிதர் கர்நாடகாவில் காங்கிரஸை சேர்ந்த ஒரு எம்பி, இவங்க கூட்டணி கட்சி தான். அந்த எம்பி சொல்றார், நான் மேகதாதுல அணை கட்டுவேன், தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர மாட்டேன். உண்மையிலேயே ஒரு கருத்தியல், ஒரு மண்வளம், ஒரு ம மலைவளம் இந்த நாட்டின் மீது பற்று கொண்டவராக இருந்திருந்தால், நான் எம்பியா இல்லைனாலும் சாதாரண சாமானிய பொண்ணா இருந்தா கூட சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்டிருப்பேன், காவிரி எங்கள் உரிமைடா.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக போயிருந்து கொண்டு ஒரு வார்த்தை எதிர்த்து பேசல, ஒரு வார்த்தை. அப்புறம் எதுக்கு இவர்களுக்கு நாம் வாக்கு செலுத்தணும்? அருமை சொந்தங்களே, பணம் எல்லாவற்றையும் தீர்மானிக்கும் என்று நினைக்கிறீர்கள். ஓட்டு வாங்கிட்டு தான் காசு போட்டீங்க, காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போட்டீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னைக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி புதுச்சேரியில் ஒன்பது வயசு குழந்தை, ஒன்பது வயசு தாங்க, அந்த ஒன்பது வயசு குழந்தைய ஆறு பேர் சேர்ந்து கூட்டி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செஞ்சு மூட்டையில கட்டி போட்டுட்டான். இங்க சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள். காரணம் என்ன தெரியுமா? அவங்க எல்லாம் கஞ்சா போதையில இருந்திருக்காங்க. தமிழ்நாட்டிலும் சரி புதுச்சேரியிலும் சரி இவ்வளவு கஞ்சா மலிவாக கிடைப்பதற்கான காரணம் என்ன? இந்த அரசியல்வாதிகள் என்ன பதில் சொல்ல போறாங்க? அதிலும் கொடுமையிலும் கொடுமை என்ன தெரியுமா? இன்றைய தினம் இந்தியா கூட்டணி அங்க போராட்டம் நடத்துச்சு. காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் போராட்டம் பண்றாங்க. எதுக்கு தெரியுமா? போதையை ஒழிக்கிறது. இவங்களை ஒழிச்சா போதை ஒழிஞ்சிரும். தெருவுக்கு தெரு சாராய கடைகளை திறந்து வைத்து விட்டு, மூளைக்கு மூளை கஞ்சா பொட்டலங்களை விற்க அனுமதித்து விட்டு, ஹெராயின்றாங்க, அப்படின்றாங்க, என்ன என்னென்ன இளவு பேர்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரி போதைப் பொருட்களை ஆசாமிகளை தமிழ்நாட்டில் உலவ வைத்து விட்டு அதன் மூலமாக கமிஷனை பெற்றுக்கொண்டு கட்சி நடத்தக்கூடியவர்கள் எப்படி போதைப் பொருட்களை ஒழிக்க முடியும்? எப்படி ஒழிக்க முடியும்? அதிலே முன்னால் பேசின என் தம்பி சொன்னார், மாசம் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு பணம், ஆய் ஒரு கோடி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய்னா ஆயிரம் கோடி ரூபாய். இந்த காசு எங்கிருந்து வருகிறது? யாராவது நினைச்சு பார்த்தோமா? தமிழ்நாடு ஏற்கனவே கடன்ல இருக்கு. இந்த நேரத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் ஒரு மாசத்துக்கு செலவிடணும். ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய். எங்கள் அண்ணன் கையில் ஆட்சி அதிகாரம் இருந்திருந்தால் அந்த ஓராண்டுக்கு செலவழிக்கக்கூடிய ஆயிரம் கோடியை ஒரு மாவட்டத்தில் நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்கி ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்போம். மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் இல்லை, மாதந்தோறும் குறைந்தது பதினைந்தாயிரம் ரூபாயாவது சம்பளம் கொடுப்போம். ஆனால் எங்கள்கிட்ட நீங்கள் அதிகாரத்தை தரல. அது எப்படிங்க குடிக்கிறவனுக்கு பொண்ணு தர மாட்டீங்க, சாராயம் வைக்கிறவனுக்கு நாட்டை கொடுத்து வச்சிருக்கீங்க? அது எப்படி கொடுத்து வச்சிருக்கீங்க? உங்க கௌரவம் என்னாச்சு? உங்க பண்பாடு என்னாச்சு? உங்கள் நாகரிகம் என்னாச்சு? கனிமொழி அக்கா பேசி கொண்டிருக்கும் போது ஒருத்தர் கம்பி மேலே ஏறிட்டார். ஏன் தெரியுமா? போத நீங்கள் வித்த பாட்டில் அவரை அங்கே பறக்க வைக்கிறது. இவங்க உடனே வந்து அது மேலே ஏறாதீங்க, இறங்குங்க, நீங்க முதல்ல சாராய கடை மூடுங்க, அண்ணன் தானா இறங்குவார். ஏறாதீங்க, கீழே விழுந்தால் அடிபடும். நீங்க வேணா பாருங்க, நம்ம கடந்து போற பாதையில எத்தனை பெரியவர்கள் குடித்து விட்டு சாலையில் கிடக்கிறாங்க தெரியுமா? அவங்களுக்கெல்லாம் அடிபடாதா? ஏன் இந்த பொழப்பு?
இவ்வளவு மோசமான வாழ்வியல் தான். இந்த ஆயிரம் ரூபாயை பெண்களுக்கு கொடுத்து விட்டு நாம ஜெயிச்சிடலாம். அது இன்னைக்கு மகளிர் தினமா? நாட்டினுடைய பிரதம மந்திரி, ஒன்றியத்தினுடைய அமைச்சர் இன்னைக்கு என்ன அறிவிப்பு விட்டுருக்காரு தெரியுமா? கேஸ் சிலிண்டருக்கு நூறுரூவா குறைச்சிருக்காரு. கேஸ் சிலிண்டருக்கு அறநூறுவா தாங்க இருந்துச்சு, இப்போ ஆயிரத்தி நூறுரூவாய் ஆயிடுச்சு. ஆயிரத்தி நூறுரூவாலேருந்து நூறுரூவா குறைச்சிருக்கார். எதற்கு? மகளிர் தினத்தை கொண்டாட. அருமை சொந்தங்களை, இவங்களுக்கு பெண்கள் என்றாலே அடுப்பாங்கரையில் தான் இருக்கணும், அரசியல் பேசக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். ஆனால் அடுப்பாங்கரையும் பார்த்துக்கொள்ள எங்களுக்கு தெரியும், அரசியலையும் தீர்மானிக்க தெரியும் எங்களுக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களை அவ்வளவு குறைச்சி மதிப்பிடுறாங்க பார்த்து இங்க இருக்கக்கூடியவர்கள். சரிங்க, ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க, அது கலைஞர் உரிமை தொகை. அண்ணே, கலைஞர் உரிமை தொகை தான். ஏன் தெரியுமா? கலைஞர் தான் சாராய கடையை திறந்தாரு, அதன் மூலமாக தான் இந்த காசு வருது, அவரோட தொகை தானே. என்ன கிராமப்புறங்களில் பேசும்போது சொல்லுவேன், ஒரு மாதத்துக்கு உங்கள் வீட்டிலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபா கவர்மெண்ட் கொடுக்குறோம் நாம. பன்னெண்டாயிரம் ரூபா. நீங்கள் கேட்கலாம், வரி கட்டுறமே அதுவா, வீட்டு வரி கட்டுறமே அதுவா, நில வரி கட்டுறமே அதுவா, தண்ணி வரி கட்டுறமே அதுவா, சாலை வரி கட்டுறமே அதுவா? அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. ஒரு நாளைக்கு நானூறு ரூபாய் ஒரு வீட்டில் ஆண் குடிக்கிறாங்க, குடிக்கிற குடும்பத்தில் மாதம் முப்பது நாள் பன்னெண்டாயிரம் ரூபாயை வாங்கிக்கிட்டு ஆயிரம் ரூபாயை திருப்பி அந்த அம்மா கையில் கொடுத்து விட்டு நாங்கள் சாதித்து விட்டோம் என்று மார்த்தட்டி கொள்றாங்க. என்னை பொறுத்தவரை சாராயம் வித்த காசிலிருந்து சந்தனமே வந்தாலும் அது சாக்கடை தான். இதை பெண்கள் உணர்ந்து கொள்ளணும். எத்தனை பேர் வயிற்றில் அடித்த காசு, எத்தனை பெண்களை விதவையாக்கிய காசு, எத்தனை பெண்களை நடுச்சாலையில் நிறுத்திய காசு, எத்தனை பெண்களை ஓட ஓட அடித்து விரட்டப்பட்ட காசு. கீழே கடந்து ஒரு பத்து ரூபாய் எடுத்தா கோயில் உண்டியல்ல போடுவான் தமிழை. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த காசை எடுத்து நம்ம சாப்பிடக்கூடாது, இல்லாதவங்களுக்கு கொடுப்போம், இல்லை பொது காரியங்களுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு நினைப்போம். யாரையும் ஏமாற்றி பிழைப்பதற்கு இல்லை. ஆனா நம்மளையே இந்த காசை வாங்க வச்சுட்டாங்க பாருங்க. இவர்கள் பாவத்தின் பலனை மக்களுக்கும் பறைசாற்றிட்டாங்க. கும்பகோணம் ஒரு பெரிய வர்த்தக நகரம். இதை மாவட்டம் அறிக்கிற அறிவிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? மற்ற மாவட்டங்கள்ல இருந்து இந்த பகுதியிலிருந்து வருமானம் குறைவா வருதா? இல்லையே. இன்னும் சொல்ல போனால் இங்கு பல்வேறு துறைகள் வழியாக வேலை வாய்ப்புகளை உறுதி செய்யலாம். இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள், என் தம்பி சுபாஷ் பேசும்போது சொன்னாரு, காலையில சாணம் தெளிக்கும் போதே சார் வந்துடுறாரு அப்படின்னு. நான் என்ன கேட்கிறேன், ஒரு அரசாங்கம் ஒரு பெண்களுக்கான தொழில் உதவி திட்டத்தை வரையறுத்து கடனாக கொடுத்து அதை கட்ட வைக்க முடியவில்லை. ஆனால் ஒரு தனியார் நிறுவனம் வர்றாங்க, வரிசையாக கம்பெனி பேர்லாம் அடுக்குனா தெரியுமா என் தம்பி அம்புட்டுலையும் அவனும் லோன் வாங்கியிருக்கான்.
வேற வழி இல்லை. பிள்ளைக்கு திருமணமா நகை எடுக்கணும். இன்னைக்கு நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா பவுனுடைய விலை. விலைவாசி பத்தி நமக்கு கவலையே இல்லை. எல்லாத்தையும் சகித்து கொண்டு போக தொடங்கிட்டான். ஒரு பிள்ளைய கொண்டு போட்டாங்க, இப்ப வரைக்கும் வந்து ஒருத்தரும் போராடலையே. யார் வீட்டிலே நடந்துருச்சு, அப்படித்தானே? நம்ம வீட்டிலும் பிள்ளைகள் இருக்கு. அவ எப்படி பாதுகாப்பாக போயிட்டு திரும்பி வருவான்னு வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு அலையும். இந்த கால சூழ்நிலையை எத்தனை ஆண்டு காலத்துக்கு நீங்க வாழ போறீங்க? எங்களுக்கு ஏன் ரத்தம் கொதித்தது தெரியுமா? நான் ஒரு சாமானிய பிள்ளை தான், ஒரு சாதாரண குடும்பம். இன்னைக்கு உழைச்சா சோறு அப்படின்ற ஒரு குடும்பம் தான். எனக்கும் பெரிய கனவு இருந்தது. என் அப்பா பட்ட கஷ்டத்தை நானும் படக்கூடாது, என் தலைமுறை படக்கூடாது, எப்படியாவது படித்து பெரிய ஆள் ஆகிவிட வேண்டும் என்ற பெரும் கனவு இருந்தது. சரி, நம்மால் முடிந்தது, நம்மளால் படிக்க முடியுது, நாலு பேருக்கு உதவ மனம் வருகிறதா, ஒரு மாவட்ட ஆட்சியர் பணிக்கு எழுதுவோம் அப்படின்னு அதுக்கான ஆயத்த பணியில இருந்தேன். ஒரு அனல் மின் நிலையத்துக்கு எதிராக போராடி வழக்கு வாங்கியதுனால என்னால் தேர்வு எழுத முடியல. ஆனாலும் அருமை சொந்தங்களே, இந்த மக்களுக்கான பணி என்பதை என் மனதில் அல்ல, என் மூளையில் அல்ல, என் இருதயத்தில் நிறுத்தி வைத்திருந்ததனால் விடாமல் களத்தில் நிற்கிறேன். என்னை முடக்கி போட்டது அரசு, என்னை தூக்கி ஓரமாக நிற்க வைத்தது அரசு. ஆனாலும் விடலையே. ஒரு மாவட்ட ஆட்சியராக நான் வந்தேன் அப்படின்னா அந்த மாவட்டத்துக்குள்ள என்னால் நாலு பேருக்கு நல்லது செய்ய முடியும். ஆனால் நானே பாராளுமன்ற உறுப்பினராக வந்தேன்னா இந்த மக்களுக்கான ஒட்டுமொத்த சட்டத்தையும் என் பேனாவினுடைய முனை, என் கையொப்பம் இட்டு தரும். அரசு என்பது ஆகச்சிறந்த ஒன்று. நல்லவர்களெல்லாம் கழண்டு ஓடினதுனால தான் இன்றைக்கு கொள்ளைக்காரர்களின் கூடாரமாக மாறி இருக்கு. என்னவாக பார்க்குறீங்க நீங்க அரசியல? சட்டமன்ற தேர்தலை அணுகுமுறை வேறு, நாடாளுமன்ற தேர்தலின் அணுகுமுறை வேறு. ஒரே ஒரு முறையாவது இவர் படித்தவரா பண்புள்ளவரா, கட்சி பார்க்காதீங்க, சின்னம் பார்க்காதீங்க, இவர் இதுவரைக்கும் செய்தது என்ன, இவர் மீது இருக்கிற வழக்கு என்ன, இவர் மீது நான் சொத்து கணக்கள் என்ன, எல்லாவற்றையும் பார்த்து வாக்கு செலுத்துங்க. எனக்கு கூட போட வேணாம். அமெரிக்காவிலலாம் என்ன நடக்கும், ஒரு மேடை அமைப்பாங்க, அதில் எல்லா கட்சியினுடைய வேட்பாளரையும் நிறுத்துவாங்க. நீ வா, நீ என்ன செய்வ, வந்தா நீ என்ன செய்வ, நீ சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கட்சியா இந்த கட்சி வா, வேட்பாளர் வந்து நில்லு, நீ வா, நீ வந்தா அந்த மக்களுக்கு என்ன செய்வ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு மேடை போட்டு கொடுங்க, அப்படி ஒரு மேடை போட்டு கொடுங்க. எங்கள் அண்ணன் ராமலிங்க அண்ணன் நிற்கட்டும், இல்லை அவருக்கு எழுதி கொடுக்குறவர் கூட வந்து நிற்கட்டும், இல்லை ஐயா ஸ்டாலினே நேரம் வந்து நிற்கட்டும், இல்லை அவருக்கு அவருக்கு வயசாயிடுச்சு அவர் புள்ள உதயநிதி ஸ்டாலின் வந்து நிற்கட்டும், அதிமுகவோட கூட்டணியில் வந்து நிற்கட்டும், பாரதிய ஜனதா கட்சியில் வந்து நிற்கட்டும், நாங்களும் பேசுகிறோம், எது சரின்னு படுதோ அவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. அப்படி ஒரு முறையாவது கொண்டு வாங்க.
அதிகாரத்தின் உச்சத்தை பாருங்க. எங்களோட சின்னத்தை பிடுங்கிட்டாங்க. எங்களுக்கு கரும்பு விவசாய சின்னம் இருந்தது, பிடுங்கிக்கிட்டாங்க. எப்படி மாப்பிள்ளையோட சீப்பு எடுத்து ஒழிச்சு வச்சுக்கிட்டா மாப்பிள்ளையோட கல்யாணத்தை நிப்பாட்டிடலான்ற கதையா சின்னத்தை பிடுங்கியாச்சு. சரி வச்சுக்கிட்ட, நீ என்ன சின்னம் கொடுத்தாலும் ரெண்டு மணி நேரத்தில் கொண்டு போய் சேர்த்துருவோம். அவ்வளோ பெரிய பவர்ஃபுல் ஐடிவிங்க எங்கள்கிட்ட இருக்கு. ரெண்டே மணி நேரம் தான். என் மக்கள் என்ன நினச்சிட்டு இருந்தாங்க? கிராமப்புறத்தில் இருக்கிற என் பெரியம்மாக்களும் பெரியப்பாக்களும் தாத்தாக்களும் பாட்டிகள் என்ன நினச்சிருந்தாங்க? விவசாய கட்சி, இந்த சின்னம் விவசாய சின்னம் என்பதை அவங்களுக்கு நாங்கள் இப்போ தான் ஊற்றி ஊறி வச்சுருந்தோம். அதை நீங்கள் பிடுங்கிக்கிட்டீங்க. இப்போ வரைக்கும் எங்களுக்கான சின்னம் ஒதுக்கப்படலை. பத்து ரூபாயும் அஞ்சு ரூபாயும் சேர்த்து வச்சு சோரொட்டி அடித்து துண்டறிக்கை அடித்து அதெல்லாம் கிடக்கு ஒரு மூலையில். பாவிகளை, இந்த பாவம் உங்களை சும்மா விடுமா? இது வரைக்கும் சின்னம் தெரியாததுனால எங்களால் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியல. ஆனாலும் அதை பற்றி ஒரு ஒரு பக்கம் கவலையாக இருந்தால் இன்னொரு பக்கம் கவலை இல்லை. ஏனென்றால் எங்களின் சின்னமே எங்களின் அண்ணன் தான். எங்களின் சின்னமே எங்களின் அண்ணன் தான். பரவலாக நாம் ஒன்றை பார்க்க வேண்டும். அறிவு சிறந்தவர்களே, நாம் பல்லாண்டு காலமாக போராடி கொண்டே இருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் போராடணும். ஐயா எடப்பாடி அவர்கள் நூறு விழுக்காடு வரி உயர்வை கொண்டு வந்தார். வீட்டு வரி நூறு விழுக்காடு. அப்போது பேசினார் ஐயா ஸ்டாலின் அவர்கள், நூறு விழுக்காடு கொண்டு வந்துட்டார், இது எவ்வளவு பெரிய அராஜகம், இது எவ்வளவு பெரிய அட்டூழியம் என்று பேசினார். சரின்னு இவருக்கு ஓட்டு போட்டு வந்தார். இவர் நூத்தம்பது விழுக்காடு ஆக்கிட்டார். இப்ப இது அராஜகமும் இல்லை, அட்டூழியமும் இல்லை. இது தெரிந்த பிறகும் இவர்களுக்கு வாக்கு செலுத்த ஒரு கூட்டம். சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ஒரு பக்கம், விளைச்சல் இல்லாத காஞ்ச பூமியை வைத்துக் கொண்டு மக்கள் தவிக்கிறது ஒரு பக்கம், அதே நேரத்தில் மழை பொழிவு அதிகமாகி வெள்ள புயல் ஒரு பக்கம், அந்த தண்ணீரை கூட சேமித்து வைக்காது விட்டுவிட்டு அடுத்த ரெண்டு ஆண்டிலே மீண்டும் வறட்சி ஒரு பக்கம். இந்த பாதாள சாக்கடை திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. பாதாள சாக்கடை திட்டம் பூமிக்கு அடியில் போடுறதுனால நம்மளால போய் பார்க்க முடியல. அவங்க எவ்வளவு கொள்ளையடிக்கிறாங்க, எவ்வளவு திட்டம் ஒதுக்குறாங்க, என்ன உள்ள போடுறாங்க, எது ஒன்றும் தெரியல. தோண்டி தோண்டி போட்டு வச்சிருப்பாங்க. அதை மூடுறதுக்கு கூட ஆள் வர மாட்டாங்க, நம்மளை தான் மூடிக்கணும். இதுக்கு பேர் பாதாள சாக்கடை திட்டம். சரி திட்டம் சரிங்க, மழை பெஞ்சா ஏங்க தெருவில் தண்ணி நிற்கிது அப்படின்னா பேச்சு கிடையாது, பேச்சு கிடையாது. எங்கள் அப்பா சொன்னது மாதிரி நான் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தால் இந்த கும்பகோணம் பகுதியில் இதை தலைமையிடமாக கொண்டு இதை பெரிய மாவட்டமாக நாங்கள் அறிவிக்கல அப்படின்னா எங்கள் அப்பா போராடுறதுக்கு முன்னாடியே நான் ராஜினாமா செஞ்சுட்டு போயிடுறேன். அறிவிக்க செய்யணும்ல, பேசணும்ல. எப்படிப்பட்ட ஒரு அரசியல் பாருங்க. எல்லாரும் சேர்ந்து போராடுவாங்க. ஆளுங்கட்சியா திமுக வந்துட்டா திமுக வெளில போயிடும். அப்ப தத்துவம் கிடையாது. என்ன, உங்களோடு நின்று வாக்கு அரசியலில் ஈடுபடுவது. தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் தமிழ் மக்களுக்கான வாழ்க்கைக்காக போராடி கொண்டிருக்கிறது.
எல்லாம் பணம் தான் அரசியல். இப்போ வரைக்கும் அதிமுக கூட்டணி முடிவு பண்ணல. என்ன காரணம்? சீட்டு எத்தனை, பெட்டி எவ்வளவு, நோட்டு எவ்வளவு பேசி கொண்டிருக்கிறாங்க. திமுக கூட்டணி இன்னும் முழுமை பெறல, அங்கேயும் சீட்டு எத்தனை, நோட்டு எவ்வளவு பேசி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. ஏன்? நாங்கள் சீட்டுக்கும் போய் நிற்க வேண்டியதில்லை, நோட்டுக்கும் போய் நிற்க வேண்டியதில்லை. யாருக்கிட்டையும் போயிட்டு ஐயா இந்த பகுதி எங்களுக்கு கொடுங்க, இந்த பகுதி அது அவருக்கு கொடுங்க, இந்த சந்தை இன்னொரு கட்சி கொடுங்க, அந்த பொந்தை அந்த கட்சி கொடுங்க, நாங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பரந்துபட்ட தமிழ்நாடு முழுமைக்கும் சொந்தக்காரர்கள் நாங்கள். எங்கள் அண்ணன் மணிசந்தில் அவர்கள் பேசும்போது சொன்னார், உடையாளூர்ல இந்த உலகத்தில் பாதி அளவு கட்டியாண்ட சோழ பெரும்பாட்டன் அங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறான் தகர கொட்டகையில். ஓங்கோலிருந்து ஓடி வந்த கூட்டம் ரெண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் மெரினாவில் படுத்து கிடக்கிறது என்று. அண்ணா, நீங்கள் எழுதி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இங்கு வந்த பொழுது அந்த சோழ பெரும்பாட்டனுடைய புகழ் வானலாவ இருந்தது போன்று வானலாவை அளவிற்கு அவருடைய நினைவு மண்டபத்தை நான் கட்டல, நான் ஒரு நல்ல தமிழச்சிக்கு பிறக்கலன்னு நினைச்சுக்கேன்.